அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை பைரவியை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுற்றி சுற்றி பார்த்தா நான் சொன்ன பேரை வச்சே இந்த கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. புதுசாக எந்த கேரக்டரும் கொண்டு வரல. நம்மளோட இலக்கியா சீரியல்லையும் ரொம்பவும் போரிங்காக மொக்கையாக போனாலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட எஸ்எஸ்கேவை கௌதம் காரை ஏற்றி கொல்ற மாதிரி கொண்டு போயிட்டு அவனுக்கு மரண பயத்தை காட்டி உன்னோட உயிரை நான் கொல்றது 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அவனை எஸ்எஸ்கேவை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இலக்கியா அப்பனும் பிள்ளையும் இப்படி அடிச்சுக்கிறாங்களே, என்னைக்கு இவங்க ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் நம்மளோட தாட்சாயினி எனக்கு ஃபங்க்ஷனுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொல்லும்போது, உன் உயிர் என்னோட உயிர் முக்கியமா இல்லை உனக்கு ஃபங்க்ஷன் முக்கியமானு சொல்லிட்டு எஸ்எஸ்கே தாட்சாயினை பார்த்து கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட இலக்கியாவை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நம்மளோட கௌதம் வந்து 20 லட்ச ரூபாய் கொடுத்து கார் வாங்குறத சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வந்து நம்மளோட பைரவி காலையில் விடிகிற அளவு காத்திருக்கல, நம்மளோட ஜானு கிட்ட சொல்லி உனக்கிட்ட கூட சொல்லாமல் அண்ணி பாருங்க இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குட்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஜானுவை இலக்கியாவுக்கு எதிராக திருப்புறதுக்காக நம்மளோட பைரவி அடுத்த கட்டமாக இந்த பிளானையும் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட கார்த்திக் பொண்ணுங்களாம் யாரும் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அங்கே பாரில் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா அஞ்சலி ரொம்பவும் ஷாக்கிங்காக இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.